ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் நாச்சியார் எழுதிய பாசுரங்களில் 13ஆம் திருமொழியில் 5ஆம் பாசுரம் பார்க்க போகிறோம். பாசுரத்துக்குள்ளே போலாமா? அழிலும் தொழிலும் உருக்காட்டான் அஞ்சேல் என்னான் அவன் ஒருவன் தழுவி முழுசிப் புகுந்து என்னை சுற்றிச் சுழன்று போகானால் தழையின் பொழில்வாய் நிறை பின்னே நெடுமாலூதி வருகின்ற குழலின் தொலைவாய் நீர் கொண்டு குளிர முகத்துத் தடவீரே.
அதாவது 13ஆம் திருமொழி என்பது கண்ணனுடைய பிரிவின் காரணமாக அவன் உடம்பிலிருந்து ஏதாவது ஒரு பொருள் தன் மீது பட்டால் தன் உடலிலே இருக்கிற ஆற்றாமை குறையும் என்று சொல்லக்கூடிய பாசுரம். இதுக்கு முன்னால் உள்ள பாசுரத்தில் என்ன சொன்னான்னா, அவனுடைய அமுதம் போன்று இருக்கின்ற இதழமுதம் வாயில் ஊறிய நீரை கொண்டு வந்து எனக்கு நீங்கள் புகட்டுங்கள் என்று சொல்கிறான். இந்த பாசுரத்தில் என்ன சொல்கிறான்னா, ஒப்பற்றவனாக இருக்கிறான் கண்ணன். அழிலும் தொழிலும் முறுக்காட்டான் அஞ்சேலென்னான் அவன் ஒருவன் தழுவி முழுகி புகுந்தென்னை சுற்றி சுழன்று போகானால். அழுதாலும் தொழுதாலும் என்ன பண்ணினாலும் அவனை வணங்கினாலும் அவன் மசிய மாட்டான், அவன் உருக மாட்டான், எதற்கும் உருக மாட்டான். அவனை நினைத்து கொண்டிருந்தாலும் கிடைக்க மாட்டான். அசரீரியாக கூட நான் இருக்கேன் கவலைப்படாத அப்படின்னு சொல்ல மாட்டான். அப்படி இருக்கக்கூடியவன் என்னோடு தனியாக காதலாக இருந்தபோது என்னை தழுவி முத்தமிட்டு உச்சி முகர்ந்து என்னை சுற்றி சுற்றி வந்து உன்னை விட்டு போகவே மாட்டேன் என்று சொன்னான். ஆனால் இப்பொழுது என்னை விட்டு பிரிந்திருக்கிறான். தழையின் பொழில்வாய் நிறை பின்னே நெடுமாலூதி வருகின்ற குழலின் தொலைவாய் நீர் கொண்டு குளிரமுகத்து தடவீரே. பசுக்களை எல்லாம் மேய்த்து கொண்டு வரும்பொழுது ஊரில் உள்ள தழைகளை தன் தலையில் உள்ள மயில் பீலிகளோடு சேர்த்து கொண்டு வரக்கூடியவன் கண்ணன். அவன் வாயமுதன் எனக்கு கிடைக்காது என்று தோன்றுகிறது. ஏனென்றால் நீங்கள் சென்று அவன் வாயில் இருக்கும் அமுதத்தை பெறுவது என்பது நடவாத காரியம். ஆனால் அதற்கு பதிலாக ஒன்று செய்யுங்கள். எப்போதும் குழலூதி கொண்டிருப்பவன் கண்ணன்.
அவன் குழல் ஊதும் போது அந்த குழலின் துளை வழியாக வருகின்ற எச்சில் இருக்கிறதல்லவா, அதை கொண்டு வந்து என் முகத்தில் தடவினீர்கள் என்றால் நான் குளிர்ந்து போவேன், என் மனம் குளிர்ந்து போகும் என்று தன் தாபத்தை, ஆற்றாமையை ஆண்டாள் இங்கே வெளிப்படுத்துகிறாள்.
இந்த பாசுரத்துக்கு ஏற்றாற்போல உள்ள பாடலை திரு ஸ்ரீனி GS எழுத, அதை திருமதி பூமா அவர்களின் இனிய குரலில் கேட்கலாம் வாருங்கள்.
கண்கள் அழுதன கைகள் தொழுதன காணவில்லையே மனமில்லையே. கண்கள் அழுதன கைகள் தொழுதன காணவில்லையே மனமில்லையே. காப்பேனென்று சொல்வதற்கேனும் காப்பேனென்று சொல்வதற்கேனும் கண்ணன் இன்னுமே வரவில்லையே. காப்பேனென்று சொல்வதற்கேனும் கண்ணன் இன்னுமே வரவில்லையே. கண்கள் அழுதன. எங்கும் எழிலே எங்கும் எழிலே ஆடுது மயிலே. எங்கும் எழிலே ஆடுது மயிலே. சோலை முழுதும் அவன் குரலே. எங்கும் எழிலே ஆடுது மயிலே. சோலை முழுதும் அவன் குரலே. என்னை தழுவி என்னை தழுவி எங்கும் நிறைந்து என்னை தழுவி எங்கும் நிறைந்து சுற்றி சுழன்று பின் விலகையிலே. என்னை தழுவி எங்கும் நிறைந்து சுற்றி சுழன்று பின் விலகையிலே. கண்கள் அழுதன கைகள் தொழுதன காணவில்லையே மனமில்லையே.
அவின கூட்டம் அவின கூட்டம் அணிவகுப்பாக குழலை கேட்டு பால் சொரிய. அவின கூட்டம் அணிவகுப்பாக குழலை கேட்டு பால் சொரிய. குழலின் ஈரம் குழலின் ஈரம் என்னையும் சூழ்ந்தால், குழலின் ஈரம் என்னையும் சூழ்ந்தால் இன்பம் என்று நான் மூச்செறிய. குழலின் ஈரம் என்னையும் சூழ்ந்தால் இன்பம் என்று நான் மூச்செறிய. கண்கள் அழுதன கைகள் தொழுதன காணவில்லையே மனமில்லையே. காப்பேன் என்று சொல்வதற்கேனும் கண்ணன் இன்னுமே வரவில்லையே. கண்கள் அழுதன.